எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
புனித தோமையாருக்கு அடுத்தபடியாக இந்திய மண்ணில் வலுவாக கிறிஸ்தவத்தை வேரூன்றச் செய்தவர் புனித சவேரியார். பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த புனித சவேரியார் இந்திய மண்ணில் கிறிஸ்தவத்தை நங்கூரமாக வேரூன்றச் செய்தவர். தென் தமிழகத்தின் கடற்கரையோரம் ஆயிரக்கணக்கான மைல்கள் கால்நடையாக நடந்து நற்செய்தியை அறிவித்து ஏராளமானோரை மனமாறச் செய்தவர் இவர். நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாக உள்ளன என்பதற்கேற்ப சவேரியார் நடையாக நடந்து நற்செய்தி பணி புரிந்து அவர் பதித்து சென்ற தடங்கள் இந்திய மண்ணில் ஏராளமாக உள்ளன. புனித சவேரியார் பதித்து சென்ற தடங்களில் முதன்மையிடம் பிடிப்பது ஆலயங்கள். அவர் தங்கி பணிபுரிந்த ஆலயங்கள், அவர் தங்கி ஓய்வெடுத்த ஆலயங்கள், அவர் எழுப்பிய ஆலயங்கள் என ஆலயங்கள் சவேரியார் பதித்து சென்ற தடமாக திகழ்கின்றன. இப்பட்டியலில் மிகவும் புகழ்பெற்றது தூத்துக்குடி பனிமய அன்னை திருத்தலம். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இத்திருத்தலத்தின் திருவிழாவின் போது புனிதர் மறையுரை நிகழ்த்தியுள்ளார் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. இத்திருத்தலத்தில் சவேரியார் பணியாற்றியதற்கான சான்றுகளும் உள்ளன. இத்திருத்தலத்தில் காணப்படும் பனிமய அன்னையின் அழகு வாய்ந்த சுரூபம் ஐநூறு வருடம் பழமையானது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலுள்ள மணிலாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாகும். புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பணியை சிறப்பிக்கும் பொருட்டு பனிமய அன்னை திருத்தலத்தில் அவரது பணியை சிறப்பிக்கும் பொருட்டு அவர் பணியாற்றிய தூத்துக்குடி பனிமய அன்னை திருத்தலத்திற்கு மணிலாவில் உள்ள அருள் சகோதரிகள் அனுப்பி வைத்தார்கள் என்பது வரலாறு. இப்பட்டியலில் இரண்டாவதாக வருவது புனித சவேரியார் பணியின் நடுவே தங்கி ஓய்வெடுத்த சந்தைப்பேட்டை சவேரியார் ஆலயம். பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற புளியம்பட்டி திருத்தலத்தில் கிளை பங்காக திகழ்கிறது சந்தைப்பேட்டை சவேரியார் ஆலயம். தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் எழுப்பப்பட்ட ஆலயத்தில் சவேரியார் தனது மறைபணியின் போது தங்கி ஓய்வெடுத்துள்ளார் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. சந்தைப்பேட்டை ஆலயம் புளியம்பட்டி அந்தோணியார் திருத்தலம் போன்று நோய்களை, பிணிகளை, பில்லி சூனிய கட்டுகளை தகர்க்கும் மருத்துவமனையாக திகழ்கிறது என்பது விசுவாசிகளின் ஆழமான நம்பிக்கை. அதற்கு சான்றாகவும் விளங்குகிறது. சந்தைப்பேட்டையை போன்று தென் தமிழகத்தில் இதுபோன்று பல ஆலயங்களில் சவேரியார் தங்கி ஓய்வெடுத்ததற்கான சான்றுகள், கல்வெட்டுக்களை அந்தந்த ஆலயங்கள் தாங்கி நிற்கின்றன. உங்களுக்கு தெரிந்தவற்றை மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். இப்பட்டியலில் மிகவும் தனித்துவம் வாய்ந்த இடம் பிடிப்பது கோட்டாறு மறைமாவட்டத்தின் பேராலயமாகும். இன்று பிரம்மாண்டமாக தோன்றும் பேராலயத்திற்கான துவக்க புள்ளியை தந்தவர் புனித சவேரியார். திருவாங்கூர் அரசரின் நன்மதிப்பை பெற்றிருந்த சவேரியாருக்கு இறைபணியின் பொருட்டு சிறிது நிலம் வழங்கினார் அரசர்.
தனக்கு அன்பளிப்பாக தரப்பட்ட இடத்தில் புனித சவேரியார் மரியன்னைக்கு ஆலயம் எழுப்பி நேர்ந்தளித்தார். அவர் அப்பகுதியில் ஆலயம் எழுப்பி மேற்கொண்ட பணியினால் ஏராளமானோர் கிறிஸ்தவம் தழுவினார்கள். கோட்டாறு மண்ணில் வேகமாக கிறிஸ்தவம் பரவியது. கோட்டாறு மறைமாவட்டம் குறுகிய பரப்பளவில் அதிக கிறிஸ்தவர்கள் வசிக்கும் மறைமாவட்டமாக இன்றும் திகழ்கிறது. புனித சவேரியார் எழுப்பிய ஆலயம் பிற்காலத்தில் விரிவுபடுத்தப்பட்டு பொலிவுபடுத்தப்பட்டது. இருப்பினும் ஐநூறு வருடத்திற்கு அதிகமாக திருப்பயணிகள் இடைவிடாமல் இத்திருத்தலத்திற்கு வந்து குவிகிறார்கள் என்பது வரலாறு. அதற்கு காரணம் இத்திருத்தலத்தில் நடக்கும் கணக்கிலடங்காத புதுமைகள். புனிதரின் பட்டமளிப்பு விழாவுக்கு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போது இத்திருத்தலத்தில் நடந்த இரண்டு புதுமைகள் சேகரிக்கப்பட்டு ஆவணத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது கவனிக்கத்தக்கது. அது திருத்தந்தை எட்டாம் அர்பன் வெளியிட்ட ஆவணத்திலும் பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருத்தலத்தில் பதிவு செய்யப்பட்ட முதல் நிகழ்வு இறந்த குழந்தை உயிர் பெற்ற நிகழ்வு. பிறந்த ஒரு மாதமே ஆன பச்சிளம் குழந்தை எதிர்பாராத விதமாக உடல்நலக்குறைவால் இறந்து போனது. குழந்தையை அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் துவங்கின. ஆனால் குழந்தையின் பெற்றோர் நம்பிக்கையோடு புனித சவேரியாரிடம் ஜெபித்தார்கள். தங்களது குழந்தைக்கு உயிர் பிச்சை தந்தால் குழந்தைக்கு சவேரியாரின் பெயரையே சூட்டுவோம் என நேர்ச்சி செய்து ஜெபித்தார்கள். அனைவரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு இறந்த குழந்தை உயிர் பெற்று எழுந்தது. புனிதருக்கு நேர்ச்சி செய்தது போன்று குழந்தைக்கு சவேரியாரின் பெயரை சூடி மகிழ்ந்தார்கள். இத்திருத்தலத்தில் பதிவு செய்யப்பட்ட இரண்டாம் புதுமையாக திகழ்வது தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட பெருமாள் என்பவர் நலமடைந்த நிகழ்வு. பெருமாள் என்பவர் ஆசிரியர் மற்றும் கவிஞர். அவருக்குள் கிறிஸ்தவத்தின் மீதான ஈர்ப்பும் புனிதர் மீதான பற்றும் இருந்தது. ஆனால் கிறிஸ்தவத்தை ஏற்காமல் இருந்தார். திருத்தலத்திற்கு வந்து குவியும் திருப்பயணிகள் குறித்தும் திருத்தலம் குறித்தும் இவர் எழுதிய கவிதைகள் வியப்புக்குரியவையாக திகழ்கிறது. அவர் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவம் தழுவினால் ஆலய பொறுப்புகளை அவருக்கு வழங்கலாம் என பங்கு தந்தை கருதினார். அதற்கான வாய்ப்புகளை தாமதப்படுத்தி கொண்டே இருந்தார். திடீரென ஒரு நாள் தொழுநோயினால் அவர் பாதிக்கப்பட்டார். பல்வேறு மருத்துவர்களை சந்தித்தும் நோயிலிருந்து நலம் பெற முடியவில்லை. ஏனைய திருப்பயணிகளைப் போன்று சவேரியாரின் திருவுருவம் முன்பு மண்டியிட்டு ஜெபித்தார். புனித நீர் தெளித்து புனித எண்ணெயை உடல் முழுவதும் தேய்த்து கொண்டார். அற்புதமாக புனிதரின் பரிந்துரையால் நலமடைந்தார். அதன் பின் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். இது பதினேழாம் நூற்றாண்டில் நடந்தது. இப்புதுமைகளை அன்றைய பங்கு தந்தையாக பணிபுரிந்து கொண்டிருந்த சேசு சபை குரு ஆந்திரேயா பசாரியா பதிவு செய்து ஆவணப்படுத்தியுள்ளார் என்பது வரலாறு. சவேரியார் எழுப்பிய அந்த சிற்றாலயம் இன்று கோட்டாறு பேராலயமாக எழுந்து புதுமைகளின் புண்ணிய பூமியாக திகழ்கிறது. இவ்வாறாக சவேரியார் எழுப்பிய ஆலயங்கள், பணிபுரிந்த ஆலயங்கள், தங்கி ஓய்வெடுத்த ஆலயங்கள் சவேரியார் இந்திய மண்ணில் விட்டு சென்ற முதன்மையான தடங்களாக திகழ்கிறது.
தென் தமிழகத்தில் சவேரியார் விதைத்து சென்ற கிறிஸ்தவம் ஆறு நூற்றாண்டுகளை கடந்தும் உயிர்ப்போடும் துடிப்போடும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவ சமூகம் சவேரியார் இந்திய மண்ணில் விட்டுச் சென்ற மற்றொரு அழியா தடமாக திகழ்கிறது. பாளையங்கோட்டை, தூத்துக்குடி, கோட்டாறு என தென் தமிழக மறைமாவட்டங்கள் இம்மூன்றும் புனித சவேரியாரை தங்கள் பாதுகாவலராக தேர்ந்தெடுத்து கொண்டாடுகின்றன. புனிதரின் திருநாளாகிய டிசம்பர் மூன்றாம் நாள் மறைமாவட்ட திருநாளாகவும் கொண்டாடுகிறார்கள். சவேரியார் விதைத்து சென்ற கிறிஸ்தவம் ஆறு நூற்றாண்டுகளை கடந்தும் உயிர்ப்போடும் துடிப்போடும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. கேட்ட வரம் தரும் கோட்டாறு சவேரியார் என கோட்டாறு கொண்டாடுகிறது. சவேரியார் கோட்டையில் பிறந்த எங்கள் பாளையங்கோட்டை சவேரியார் என பாளையங்கோட்டை கொண்டாடுகிறது. முத்து நகருக்கு வந்த எங்கள் விலை மதிக்க முடியாத முத்தே மாணிக்கமே என தூத்துக்குடி கொண்டாடுகிறது. உயிர் துடிப்புள்ள கிறிஸ்தவ சமூகம் சவேரியார் இந்திய மண்ணில் விட்டுச் சென்ற தலை சிறந்த தடமாக திகழ்கிறது. வலுவான கத்தோலிக்க கிறிஸ்தவ சமூகம் சவேரியார் இம்மண்ணுக்கு விட்டு சென்ற மகத்தான தடமாக விளங்குகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிவினையைச் சபையை சார்ந்த டச்சு நாட்டவர்கள் தென் தமிழகத்தில் காலூன்றிய போது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மீது அடக்குமுறையை ஏவினார்கள். அதிகார பலம் தங்கள் கைவசம் இருந்ததால் நெருக்கடி கொடுத்து சவேரியாரால் மனமாற்றம் செய்யப்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை புராட்டஸ்டன்ட் சபைக்கு இழுத்துவிடலாம் என கருதினார்கள். அதிகாரத்தை பயன்படுத்தி நெருக்கடி கொடுத்தார்கள். கத்தோலிக்க மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன் பிடிக்கவும் ஆழ்கடலில் மூழ்கி முத்துக்குளிக்கவும் தடை செய்தார்கள். ஆனால் நெருக்கடிகளை தாங்கிக் கொண்ட கத்தோலிக்க விசுவாசிகள், சவேரியார் எங்கள் தந்தை, அவரின் பிள்ளைகள் நாங்கள், எங்கள் மூதாதையருக்கு கற்றுக் கொடுத்த கத்தோலிக்க விசுவாசத்தை ஒருபோதும் மறுதலிக்க மாட்டோம். அதன் பொருட்டு எங்கள் உயிரையும் இழக்க தயாராக உள்ளோம், துன்பங்களை ஏற்க தயாராக உள்ளோம். போலி போதனைகளால் ஆட்டம் காணாமல் பாறை மீது இடப்பட்ட அடித்தளமாய் துணிந்து நின்றார்கள். இத்தகையதொரு வலுவான கிறிஸ்தவ சமூகத்தை இம்மண்ணுக்கு விட்டு சென்றவர் புனித சவேரியார். புனித சவேரியார் விட்டு சென்ற தடங்களில் நம் அனைவருக்கும் பரிச்சயமான ஒன்று புகழ்பெற்ற மணப்பாடு சவேரியார் குகை. மணப்பாடு திருச்சிலுவை ஆலயத்திற்கு திருப்பயணம் செல்கிற ஒவ்வொரு பக்தர்களும் மறவாமல் செல்லக்கூடிய இடமாக சவேரியார் குகை விளங்குகிறது. திருப்பயணம் செல்லும்போது குழந்தைகள் பேருந்திலிருந்து இறங்கியதும் சவேரியார் குகை நோக்கியே ஓட்டம் எடுக்கிறார்கள். சவேரியாரின் குகையை வந்தடைய சரியான பாதைகள் அமைக்கப்படாத போதும் தவக்கால நேர்ச்சியாக அவ்விடம் வந்து சேர்கிறார்கள் பக்தர்கள். தவக்கால திருப்பயணத்தில் தவிர்க்க முடியாத இடமாக சவேரியார் குகை திகழ்கிறது. சவேரியார் குகையின் சிறப்புகள் பற்பல. சவேரியார் அங்கு தங்கியிருந்தார் எனவும் அங்குதான் அவர் திருப்பலி நிறைவேற்றினார், ஜெபித்தார், ஒப்புரவு அருள்சாதனம் வழங்கினார், மடல்கள் எழுதினார் என ஆவணங்கள் சான்று பகர்கிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சீறி வந்த சுனாமியையும் தாண்டி சவேரியார் குகை நிலைத்து நிற்கிறது. இவை அனைத்துக்கும் உச்சகட்டமாக சவேரியாரின் அழியா உடல் அவர் இந்திய மண்ணில் பதித்து சென்ற ஈடு இணையற்ற தடமாகும். ஏறக்குறைய ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வருடங்களை கடந்து அழியாத புனித சவேரியாரின் உடல் கோவாவில் உள்ள குழந்தையேசு பேராலயத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. பத்து வருடத்திற்கு ஒருமுறை சவேரியாரின் திருநாளை ஒட்டி விசுவாசிகளின் வணக்கத்திற்காக அவரின் அழியா உடல் தரையிறக்கி நிறுவப்படுகிறது.
ஏனைய நாட்களில் ஆலய பீடத்தின் வலதுபுறத்தில் மக்கள் நெருங்கிச் செல்ல முடியாத அளவிற்கு உயரமான இடத்தில் புனிதரின் அழியா உடல் பேழையில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இத்திருத்தலத்திற்கு வருகை புரியும் திருப்பயணிகள் புனிதரின் அழியா உடல் பேழைக்கு அருகில் நின்று உயரமான இடத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் புனிதரின் உடலுக்கு வணக்கம் செலுத்துகிறார்கள். இறைவனை போற்றி புகழ்கிறார்கள். பத்து வருடத்திற்கு ஒருமுறை மக்களின் வணக்கத்திற்காக தரையிறக்கப்படும் புனிதரின் உடல் புனிதரின் அழியா உடலை காண லட்சக்கணக்கான மக்கள் திரள்கிறார்கள். கிபி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புனிதரின் அழியா உடல் இறைமக்களின் வணக்கத்திற்காக நிறுவப்பட்ட போது ஏறக்குறைய இருபத்தி ஐந்து லட்சம் திருப்பயணிகள் கலந்து கொண்டு புனிதரின் அழியா உடலுக்கு வணக்கம் செலுத்தினார்கள் என சிஎன்ஏ பத்திரிகை சான்று பகர்கிறது. கோலாகலமாக நிகழும் இவ்விழாவில் திருத்தந்தையின் தூதர்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், ஏராளமான திருப்பயணிகள் இந்தியாவின் தொலைதூரங்களிலிருந்தும் அயல் நாடுகளில் இருந்தும் புனிதரின் அழியா உடலை காண அதற்கு வணக்கம் செலுத்த விரைகிறார்கள். புனித சவேரியார் இந்திய மண்ணில் விட்டு சென்ற ஈடு இணையற்ற தடமாக அவரின் அழியா உடல் திகழ்கிறது. புனித பிரான்சிஸ் சவேரியார் என்கிற மறைபணியாளர் இந்திய மண்ணிற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம். பல்லாயிரக்கணக்கானோருக்கு தொடர்ந்து திருமுழுக்கு வழங்கிக் கொண்டே இருந்ததால் தனது தோள்பட்டையை தூக்க முடியாத அளவிற்கு கடுமையான வலி ஏற்பட்டது என குறிப்பிடுகிறார். ஒரே தருணத்தில் ஒரு லட்சம் நபருக்கு திருமுழுக்கு வழங்கியவர் என்கிற சிறப்பு பெற்றவர் புனித சவேரியார். கடற்கரையோரம் மணியடித்துக் கொண்டே சென்று சிறுவர்கள் பெரியவர்கள் என அனைவரையும் திரட்டி நற்செய்தி அறிவித்தவர். ஏராளமான பயணங்கள் பல மேற்கொண்டவர். பல மைல்கள் தூரம் கால்நடையாக நடந்து நற்செய்தி அறிவித்தவர். India, Indonesia, Japan, Malaysia, Malacca என பற்பல தீவுகளிலும் நாடுகளிலும் கிறிஸ்து என்கிற ஆதவனை உதிக்கச் செய்தவர். களைப்பு, சோர்வு, உடல்நலக்குறைவு, பற்பல மொழிகள், வேறுபட்ட கலாச்சாரம், மாறுபட்ட பழக்க வழக்கங்கள், வித்தியாசமான நாடுகள் எதுவும் அவரது பணிக்கு தடைக்கற்களாக இருக்கவில்லை. அனைத்து தடைக்கற்களையும் படிக்கற்களாக, நற்செய்தி பணிக்கான படிக்கற்களாக மாற்றிக்கொண்டவர். இந்திய மண்ணில் உருவாகுகிற ஒவ்வொரு புதிய குருக்களுக்காகவும் நாம் சவேரியாருக்கு நன்றி சொல்ல கடமை பெற்றுள்ளோம். இந்திய மண்ணில் முதல் முதலாக குருமடம் நிறுவி கத்தோலிக்க குருக்களை உருவாக்கியவர் புனித சவேரியார். புனித சவேரியார் வழியாக காரிருளில் இருந்த நம் மூதாதையர்கள் கிறிஸ்து என்கிற ஆதவனை கண்டுகொண்டார், பேரொளியை கண்டுகொண்டார்கள். புனித சவேரியார் இந்திய மண்ணில் விட்டு சென்ற தடங்கள் ஒவ்வொன்றும் நாம் விசுவாசத்தில் நடைபயில உதவும் அழியா சின்னங்களாக திகழ்கின்றன. உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். புனித சவேரியாரின் பெயரை தாங்கியோருக்கும் அவரை பாதுகாவலராக கொண்டோருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்தை மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். புனித சவேரியாரை பற்றி உங்களுக்கு தெரிந்த வரலாற்று தகவல்களை மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.